அனைவருக்கும் வணக்கம். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் தமிழ் வருட பிறப்பு. தமிழனின் மிக மிக முக்கியமான நாள் இந்த தமிழ் வருட பிறப்பு. அருமையாக டாக்டர் பட்டம் வாங்கிட்டோம், ரொம்ப சந்தோஷம். கிளம்பிட்டோம்.
பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை.
பதினோரு மணிக்கு கோயம்புத்தூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறோம். ரொம்ப மகிழ்ச்சி. சாதாரண ரிஷபானந்தரா போய் டாக்டர் ரிஷபானந்தரா திரும்பி வர்றான். வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, அந்த மாதிரி டயலாக்லாம் வச்சு வீடியோலாம் போடுவோம். இந்த டாக்டர் பட்டம் நமக்கு கிடைத்ததற்கு உறுதுணையாக இருந்த ஒளிப்பதிவாளர் சிவா அவர்களும், அதே போல் என்னிடம் ஜோதிடம் பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இனி பார்க்க இருக்கிறவங்களுக்கும், நம்முடைய அலுவலக ஊழியர்களுக்கும் அனைவருக்குமே இதை வந்து நான் சமர்ப்பிக்கிறேன். அன்பர்களே, இது நமக்கு கிடைத்தது, இது நம்முடைய பெருமை. நாம் இதை மகிழ்வோடு கொண்டாடுவோம். தமிழ் வருட பிறப்பு காலையில் நல்ல கனி வகைகள் வாங்கி வச்சு, மலையாள தேசத்தில் இதுக்கு இந்த சித்திரை கனி, சித்திரை விசுன்னு பேர். அவங்க நல்ல நிறைய பழங்கள்லாம் வாங்கி வச்சு அந்த பழங்களில் தான் இன்றைக்கும் விழிக்கிறாங்க. அது காரணம் என்னென்னா, இந்த சித்திரை விசுவானது கனிந்திருப்பதை போல நாமும் கனிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது விஷயம். இந்த பச்சை கலராக இருக்கிற கூடிய விஷயங்கள்லாம் தவிர்த்துருங்க. பச்சை கலரில் இருக்கக்கூடிய வாழைப்பழம், பச்சை கலரில் இருக்கக்கூடிய ஆப்பிள், இந்த க்ரீனாக மேலே இருக்கக்கூடிய பழங்களெல்லாம் தவிர்த்துருங்க. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தவிர்த்துடணும். அதுக்கு காரணம் இருக்குது. நீங்கள் பச்சை கலரில் காலையில் வச்சு அந்த பழங்களில் விழிச்சிங்கன்னா கஷ்டம்தான் வரும். பழம் என்பது கனிந்திருக்க வேண்டும். அது வந்து மாம்பழம் மஞ்சள் கலரில் இருக்கலாம், மாதுளை இருக்கலாம். நீங்கள் வந்து திராட்சை தவிர்க்கணுமா அப்படின்னா அந்த ஒயிட் திராட்சை, அதாவது இதை பச்சை கலரில் இருக்கும் இல்லையா, அந்த சீடு இல்லாமல் இருக்கும்ல, அந்த திராட்சையை தவிர்த்துட்டு நம்முடைய நாட்டு திராட்சை கருப்பு கலரில் இருக்கும்ல, அந்த திராட்சையை வைத்துக் கொள்ளுங்கள். பலாப்பழம், பலாப்பழத்துக்கு மேலே பச்சை கலராக இருக்குமே அப்படின்னு கேட்கப்படாது. ஏன்னா அந்த முள் பகுதி தான் பச்சையாக இருக்கும், அது அடியில் வச்சிருவீங்க, மேலே வந்து பழம் அப்படிதான் இருக்கும். அதனால பச்சை நிற காய்கறிகளை தவிர்த்து விடுங்கள். பழங்கள் வைத்து வழிபடக்கூடிய நாள். எல்லா நாளும் தவிர்க்கணுமானா இல்லை, தப்பாக புரிஞ்சுக்கப்படாது. இந்த சித்திரை கனி என்று அன்று கனிந்திருக்க வேண்டும். ஒரு வாழைப்பழம் வாங்கினீங்கன்னா வாழைப்பழம் போய் அங்கே போய் காயாக இருக்கக்கூடாது, அது கனிந்திருக்க வேண்டும். காய் கனிந்திருப்பது தான் இந்த சித்திரை கனி. அதனால் நிறைய பழங்கள் வாங்கி வைத்து காலையில் சர்க்கரை பொங்கல் வைத்து வீட்டில் ஒரு தலையா தலவாழ இலை போட்டு அந்த இலையில இந்த பொங்கல் இந்த பழங்கள் எல்லாம் பரிமாறி, வாழை இலை பச்சை கலராக இருக்குன்னு கேட்கப்படாது, அது வேற கான்செப்ட். அதனால் வாழை இலை போட்டு அதில் பழங்களெல்லாம் வச்சு இறைவனுக்கு பரிமாறி இறைவன்கிட்ட போய் நல்லா மண்டி போட்டு வீட்டில் நல்லா சுபிக்ஷமாக சாமி கும்பிடுங்க. நல்லா இறைவா, எம்பெருமானே, கருணை கடலே, அம்மையப்பா, இந்த நாள் இந்த வருடம் பிறந்திருக்கிறது, இந்த வருடம் மிக சிறந்த வருடமாக இருக்கணும், எல்லா வகையிலும் இன்புற்று மகிழ்வோடு இருக்கணும். எல்லா ரிஷபானந்திட்ட போய் ஜாதகம் பார்த்துருக்கேன், அவர் வாழ்க்கை மாறிடும் சொல்லியிருக்காரு, நம்ம வாழ்க்கையும் மாறிடணும் அப்படின்னு சொல்லி நல்லபடியாக வேண்டிக்கிட்டு நல்லபடியாக இறைவனை வணங்குங்கள். வாழ்க்கை சுபிட்சமாகவே இருக்கும். அதான் விஷயம். நீங்கள் கேரளா இன்னைக்கு இவ்வளவு சுபிட்சமாக இருப்பதற்கு முக்கியமான காரணம் அவர்கள் குழந்தைகள் நன்றாக படித்து வெளிநாட்டில் வேலை செய்வதற்கும் கேரளா செழித்தோங்குவதற்கும் காரணம் அவர்கள் இந்த சித்திரை கனியை சிறப்பாக கடைபிடிக்கிறார்கள். கட்டாயம் அன்னதானம் செய்ய வேண்டிய நாள். கட்டாயமாக நீங்கள் அன்னதானம் செய்ய வேண்டும். கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். திங்கட்கிழமை அன்று அருமையாக வருடம் பிறந்திருக்கிறது. வாரத்தின் முதல் நாள், மாதத்தின் முதல் நாள், வருடத்தின் முதல் நாள் எல்லாம் ஒரே நாளாக இருக்கிறது. மிக மிக சிறப்பு. மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. இந்த சித்திரை கனியை நன்றாக கனிந்து கொண்டாடுங்கள். அதே போல இன்னைக்கு குருநாதருக்கு பழம் வாங்கி கொடுங்க. நீங்கள் யாரை குருவாக ஏற்றுக்கொள்கிறீர்களோ, குரு அமைப்பில் இருப்பவர்களுக்கு, உங்கள் தாய் தந்தையருக்கு, உங்கள் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் நல்ல அருமையான பழங்கள், செந்தூரம் மாம்பழம், இந்த இமாம் பாஞ்சு மாம்பழம். அது இமாம் பாஞ்சு நினைச்சாலே எனக்கு நேராக கிருபானந்த வாரியார் தான் வர்றாரு. அந்த மாம்பழத்தோட டேஸ்ட் அவர் சொல்லுவார் பாருங்க, இமாம் பாஞ்சோட டேஸ்ட்டு அவர் சொல்லும் பொழுதே அப்படி நாக்கில் எச்சு வரும். அவர் அந்த சொல்ற விதம் இருக்குல்ல, அவர் அப்படி பேசும்போது அந்த இமாம் பாஞ்சே தான் பேசுவார் எங்கே பேசினாலும். அந்த இமாம் பாஞ்சு மாம்பழத்தை அவர் வர்ணிக்கிற வர்ணனை அவர் தனிமையில் ஒரு பொண்டாட்டி கூட அப்படி வர்ணிச்சிருக்கவே மாட்டார். அவ்வளோ அழகாக அந்த இமாம் பாஞ்சு மாம்பழத்தை அப்படியே முருகனை எப்படி வர்ணிப்பாரோ அந்த மாதிரி இந்த இமாம் பாஞ்சு மாம்பழத்தை வர்ணிப்பார். இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. நானும் ரெண்டு மூணு இடத்துல தேடி பார்த்தேன், கிடைக்கல. யாராவது கிடைச்சா எனக்கு ஒரே ஒரு இமாம் பாஞ்சு மாம்பழம் மட்டும் வாங்கி கொடுங்க, வாய்ப்பு இருந்தா. ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம். வாங்க, தாயகம் திரும்புகிறோம்.
பதினைந்தாம் தேதி.
காலையில் பதினோரு மணிக்கு கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் சந்திப்போம். மதியம் பாபா கோயிலில் நம்ம சிறப்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் முத்துரத்னா ஃபோன் நம்பருக்கு கூப்பிட்டு நேராக அங்கே வாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துட்றோம், வாங்க நம்ம அங்கே சந்திப்போம். உலக சித்தர்கள் தினம் ஒரு அருமையான ஒரு நாள் நண்பர்களே. உலக சித்தர்கள் தினம், உலக தீயணைப்பு தினம். தீயணைப்பு வீரர்களுக்கு இன்னைக்கு முடிஞ்சால் ஒரு நல்ல ஒரு கவனிப்பு அவங்களுக்கு பண்ணுங்கள். அவங்களுக்கு நல்ல ஒரு ஃபுட்டு, நல்ல ஒரு ஸ்வீட்டு அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. ஏன்னா பெரிதும் கண்டுகொள்ளப்படாத ஒரு துறை தீயணைப்பு துறையே. தீயணைப்புத்துறை வீரர்கள் பெரிதாக யாராலும் கண்டுகொள்ளப்படுவதில்லை. அவங்களுக்கு வந்து நீங்கள் நல்ல ஒரு, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஒரு ஹை வெஜிடேரியன் ஹோட்டலில் போய் நல்லா வட்டப்பாயசோட ஒரு சாப்பாடு, இல்லை ஒரு நல்ல ஒரு ஸ்வீட், நல்ல அருமையான ஒரு ஸ்வீட், இல்லை பழங்கள் கொண்டு போய் கொடுத்து அவங்கக்கிட்ட, ஐயா நீங்கள் இந்த சமுதாயத்துக்காக ரொம்ப உழைக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் என்ன நீங்களும் உங்கள் குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எதையும் எதிர்பார்க்காமல் தன் உயிரை பணயம் வைத்து எங்கு வேண்டாம் தீயிலும் சரி, கிணற்றிலும் சரி, நீரிலும் சரி, பஞ்சபூதங்களோடு போராடக்கூடியவர்கள் தீயணைப்புத்துறை வீரர்கள். நண்பர்களே, இந்த தீயணைப்புத்துறை வீரர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டிய நாள் உலக சித்தர்கள் தினம். என்னுடைய சித்தர் ஐயா, என்னுடைய குருநாதர் தம்பிரான் சிவவாக்கியர் அவர்களின் பொற்பாதம் பணிந்து வணங்குகிறேன். சித்தர் பெருமக்கள் பதினெட்டு சித்த பெருமக்களையும் மனதில் நினைத்து வணங்குங்கள். ஸோ சித்தர்கள் உங்களுக்கு அருளாசி புரியட்டும்.
சித்தர்கள் உங்களுக்கு அருளாசி புரிந்து விட்டால் உங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க, திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை எட்டு பத்து வரைக்கும் பிரதமை, அதன் பின்பு துவதியை திதி. இரவு பதினொன்று முப்பத்தி ஆறு வரைக்கும் சுவாதி, அதன் பின்பு விசாகம். காலை ஒன்பது பதினாறு வரைக்கும் வஜ்ரம் naamayogam இருக்கிறது, அதன் பின்பு சித்தி naamayogam. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகி சந்திரன். அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய். அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. காலை எட்டு பத்து வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு இரவு ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். இந்திய போராட்ட வீரர் ராம்தாஸ் காந்தி அவர்களுடைய நினைவு நாள் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி மாவூற்று வேலப்பருக்கு வேல் வெள்ளிவேல் சாத்தக்கூடிய நிகழ்வு இருக்கிறது. அன்பர்களே, நீங்கள் அனைவரும் நேரில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். நான் உங்களை அங்கே சந்திக்கிறேன். அங்கே வெள்ளிவேல் சாற்ற வரும் பொழுது அங்கேயே பஞ்சபட்சி புத்தகங்கள் நேரடியாக விற்பனை கிடைக்கும், பிரமிடுகள் கிடைக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பணத்தை இழுக்கக்கூடிய ஸ்ப்ரே அங்கே விலைக்கு கிடைக்கும். வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். ஒரு ஸ்ப்ரேவோட விலை இரண்டாயிரம் ரூபாய், பிரமிடோட விலை இரண்டாயிரம் ரூபாய். நீங்கள் நேரில் வந்து புத்தகம் வாங்கும் பொழுது புத்தகத்தின் விலை இரநூத்தி இருபது ரூபா மட்டுமே. ஏன்னா முப்பது ரூபா கொரியர் சார்ஜ் கிடையாது. இரநூத்தி இருபது ரூபாய் மட்டுமே நேரில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். கருங்காலி மாலைகள், கருங்காலி கட்டைகள் எல்லாம் அங்கேயே கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கையில் போடுற பிரேஸ்லெட்டு, கருங்காலி மாலைகள், கட்டைகள் என்ன வேண்டுமோ அதை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம். வாருங்கள், ஒரு அருமையான ஒரு நாளாக இருபத்தி ரெண்டாம் தேதி சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.